இந்த கொல்லாம்பழத்தை இதை மாதிரி சின்னதாக நறுக்கி இப்போ கொல்லாம்பழத்தை நறுக்கியாச்சு. இதை இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் சர்க்கரை, ஒரு டம்ளர் வாட்டர். இப்போ இதை மிக்சியில் நம்ம அடித்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் பிழிஞ்சுக்குவோம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்த முந்திரி பழ ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குடிச்சு பாருங்கள். இந்த பழம் கிடைக்கும் போதெல்லாம் இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது உடம்புக்கு ரொம்பவும் சத்து.